வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களிலும் அவரவர் ஆசைப்படுவது எல்லாம் கிடைத்து மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு நான் என்ன கதை சொல்ல வேண்டும்? பிள்ளையார் அப்பனே அப்பனே அப்பனே. தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம், தமருகந்தது எப்பேர் அப்பேர். இது பொய்கை ஆழ்வாருடைய பாசுரம். இத சொல்ற பொழுது இதுக்கு தலைப்பு அவர் எப்படி தெரியுமா கொடுத்துருக்கணும்? பிள்ளையாரப்ப உடையவரின் கருணை அப்படின்னு கொடுத்துருக்கணும். உடையவரின் கருணைன்னு கொடுத்திருந்தாக்க இது இது என்னன்னு சொல்லியிருப்பேன். ஸ்ரீரங்கத்துல உடையவர் தன்னுடைய சிஷ்யர்களோட ஸ்ரீரங்கம் வீதியில நடந்து போயின்னு இருக்கும் பொழுது அவருடைய மனசுல பொய்கை ஆழ்வாருடைய அந்த பாசுரத்தையே சிந்தித்து கொண்டு போகிறார். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம், தமருகந்தது எப்பேர் அப்பேர். அதாவது அடியவர்கள் எந்தெந்த உருவத்தில் அல்லது எந்தெந்த பெயரில் தன்னை நினைக்கிறார்களோ அல்லது அழைக்கிறார்களோ அல்லது கொண்டாடுகிறார்களோ அந்தந்த உருவமாகவும் அந்தந்த நாமமாகவும் அந்தந்த அருளாகவும் அவன் வருகிறான். அதுதான் எம் நம்மளுடைய பெருமாளுடைய மிகச்சிறந்த குணம் அப்படிங்கிறத அவர் சொ மனசுல நினைச்சிட்டு போயின்னு இருக்கும்போது அங்க தெருவுல குழந்தைகள்லாம் மண்ணு குமிச்சு வச்சு மணல் வீடு கட்டி விளையாடிட்டு இருக்கிறாங்க. இந்த மணல் வீடு அப்படிங்கிற பொழுது நாற்பது ஐம்பது ஏன் முப்பது வருஷங்களுக்கு முன்னால கூட இந்த பீச்சுக்கெல்லாம் போனோம்னாக்கா இந்த குழந்தைகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஒரு கையை அப்படி உள்ள வச்சுக்கிட்டு மேல மண்ணெல்லாம் வைப்பாங்க. இல்லாட்டா காலை வச்சுக்கிட்டு மேல மண்ணெல்லாம் போட்டு அதை போட்டு அமுக்கு அமுக்குன்னு அமுக்கி இந்த மெதுவா இந்த கையை காலெல்லாம் எடுத்தாங்கன்னா ஒரு ஒரு வளைவு மாதிரி தெரியும். இதுல குப்புறப்படுத்துக்கிட்டு கடலை பார்க்கறது ஒரு பெரிய சந்தோஷம். மணல் வீடு கட்டி கேட்டா we are building castles அப்படியெல்லாம் சொல்லுவோம். அதை ஒரு குழந்தை ஓடி வந்து காலால எட்டி உதைக்கும், அதுக்கு வேற சண்டை போடுவோம். இப்படியெல்லாம் எங்களுடைய இளமை காலத்துல மணல் வீடு கட்டிட்டு இருந்தோம். இதையே வந்து ஆண்டாள் என்ன சொல்வான்னா, சிற்றில் சிதையேல் அப்படிம்பா. என்னன்னு கேட்டா அவ தன்னுடைய தோழியருடைய எல்லாரோடையும் சேர்ந்து நாங்க மணல் வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கோம், ஆனா கிருஷ்ணா நீ வந்து அங்கேருந்து காலால எட்டி உதைக்காத அப்படின்னு சொல்லுவா. அவன் கலைப்பான். இதுதான், இது ஒரு விளையாட்டு. அந்த மாதிரி இந்த குழந்தைகள் மணல் வீடு கட்டுகிறார்கள். உடையவர் வரும்பொழுது அவர் பார்த்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு பையன் சொல்றான், இதுதான் நம்மளுடைய பெரிய கோயில் அப்படின்னு ஒரு ரெண்டு கோடு போடுறான். பக்கத்துல அந்த மண்ணுல இன்னொருத்தன் ரெண்டு கோடு போட்டு இதுதான் பெரிய மண்டபம் அப்படிங்கிறான். அதுக்கும் பக்கத்துல என்ன பண்ற பொழுது ஓ இந்த இடத்துல அப்படின்னு பார்த்துட்டு பார்க்கும்போது அதுக்குள்ள உடையவர் வந்துட்டார். சீடர்களோட வரும்போது, சுவாமி இதுதான் உங்களுடைய ஸ்தானம், ஜீயருடைய ஸ்தானம் அப்படின்ன உடனே அவர் சிரிச்சுக்கிறார். சரின்னுட்டு அப்புறம் அடுத்து என்ன பையன், ஒரு பையன் என்ன பண்ணா, ரெண்டு கோடு போட்டான். விளக்கோடு பெருமாளை சேவியும் அப்படின்னுட்டு அவன் அப்படி காட்டுறானாம். அந்த ரெண்டு கோடு போட்டு அந்த இடத்துல விளக்கோடு பெருமாளை சேவியும்னு உடையவர்கிட்ட சொன்ன உடனே அவர் விழுந்து தண்டனிட்டாராம். அந்த குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், நம்ம கோவில் கட்டி அதுல ஜீயரே வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டாரே, அவரே தண்டனிட்டாரேன்னு ஒரே சந்தோஷம். அதுல ஒரு பையன் ஒரு கொட்டாங்கச்சியில மண் எடுத்துன்னு வந்து ஜீயாள் அப்படின்னு சொல்லி அருளப்பாடு சாதிக்கிறதுன்னு பேரு. அப்ப அதாவது பிரசாதம் கொடுக்குறாராம். கொடுக்கும் பொழுது அவர் நாயிந்தேன்னு சொல்லி அந்த பிரசாதத்தை வாங்கி கொண்டாராம். குழந்தைகளுக்கெல்லாம் மகிழ்ச்சிக்கு ஒரு அளவே இல்லை. அப்ப அவர் அதை சொல்லிட்டு உடையவர் போகும்பொழுது இப்பதான் தெரியறது, பெருமாளே அந்த பொய்கை ஆழ்வாருடைய பாட்டு தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவமும், அதே பேர் அதே நாமம், இதெல்லாம் எப்படின்னு கேட்டா யார் யார் எப்படி அதை மனதில் நினைக்கிறார்களோ அந்த அழகில் அந்த அளவில் நீர் வந்து அருள் வீரோ. இன்னைக்கு பார்த்துட்டோமே, இந்த குழந்தைகள் மணல்ல ரெண்டு கோடு போட்டு பெரிய கோயிலுங்கிறது, இன்னொரு ரெண்டு கோடு இப்படி போட்டு இது பெரிய மண்டபம், இது ஜீயருடைய ஸ்தானம், இங்கதான் இங்க பெரிய பெருமாள் பள்ளி கொண்டிருக்கார், இத பார் தீபாராதனை காட்டுறேன்லாம் மனசால நிஜமா அந்த குழந்தைகள் எதை பாக்குறாளோ அதை மண்ணுலயும் அதே தான் விளையாடுறாங்க அப்படின்னுட்டு. இப்ப நான் அதுல வந்து ரெண்டு ரொம்ப அழகான வைணவ தமிழ் வார்த்தை சொன்னேன். என்ன சொன்னேன்? ஜீயாள் அப்படின்னு அந்த குழந்தை சொல்லி அருளப்பாடு சாதிக்கிறதுன்னு சொன்னேன். அப்புறம் அவர் அதுக்கு பதில் என்ன சொல்றார்? நாயிந்தே அப்படின்னு. நாயிந்தேன்னா என்ன அர்த்தம்னா நான் இங்கே. இது எப்படி நான் இங்கேங்கிறது எங்க வருது அது அப்படின்னு கேட்டா, கோவில்கள்ல அரையர் சேவை நடத்துவார்கள். அரையர் சேவைங்கிறது அந்த அதுக்கு உண்டான ஒரு அலங்காரங்களை பண்ணிக்கொண்டு கையில தாளத்தை வைத்து கொண்டு பாசுரங்களுக்கு அபிநயம் பிடிக்கிறது. இப்ப அரையருடைய முத்திரையெல்லாம் கிட்டத்தட்ட பரதநாட்டியம் மாதிரி இருக்கும். இப்ப சாதாரணமா நம்மள கேட்டேன்னாக்கா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். இது வந்து நம்ம சாதாரணமா அபிநயம் பிடிக்கிறது. அரையர் சேவையில அந்த தாளத்தை போட்டுண்டு அந்த ஒரு முத்திரையை காட்டி ஆடுவாங்க. அது ஆடுறதுக்கு முன்னால பெருமாள் கிட்ட விண்ணப்பிச்சு தங்களுடைய கல்யாண குணங்களையும் தங்களுடைய திருமேனி அழகையும் சாதிக்கின்ற இந்த பாசுரங்களை நாங்கள் அரையர் சேவையாக இங்கே அளிப்பதற்கு எங்களுக்கு உத்தரவு தர வேண்டும் என்று கேட்கிற பொழுது நான் இந்தேன்னு சொல்லுவாங்களாம். அப்படின்னா நான் இங்கே உங்களிடம் விண்ணப்பிக்கிறேன் என்று.
அதை சொல்லிட்டு தான் அந்த அரையர் சேவை ஆரம்பிக்குமா. இதெல்லாம் பார்க்கிற பொழுது தமிழை நான் வளர்த்தேன், நீ வளர்த்தாய், அவன் வளர்த்தாய் எல்லாம் சொல்றாங்களே, இல்லவே இல்லை, வைணவ தமிழ்தான் வாழ்கிறது என்று. அதாவது கோவில்கள்ல இன்னைக்கும் ஒன்னொன்னுக்கும் அழகான செந்தமிழ் வார்த்தைகள் இருப்பதனால்தான் அந்த வைணவ தமிழ் கேட்கும்போது ரொம்ப அழகா இருக்கு. அந்த ஜியாள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, ஜீயர் அப்படிங்கிறவர் ஒரு ஒரு குரு. அந்த குருவை ஜீயர் அப்படிங்கிற பொழுது இந்த குழந்தை அவ வந்திருக்கா, சுவாமிகள் இவ வந்திருக்கான்னு சொல்றத ஜீயாள்னு சொல்ல அவர் நாய் இந்தேன்னு சொல்லி ஏற்றுக்கொண்டாருங்கிறத நான் இதை படிக்க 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 எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது உங்களுக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டாக்க, ஸ்ரீரங்கம் ஸ்ரீதர சுவாமிங்கிறவர் ஒரு வாட்ஸ்அப்ல என்னுடைய தம்பிக்கு அனுப்பிச்சு, என் தம்பி ரகு, அக்கா இது ரொம்ப அழகா இருக்கு, பிள்ளையார்பட்டியில கண்டிப்பா சொல்லணும், ஏன் தெரியுமா, இந்த வார்த்தைகள்லாம் ரொம்ப பேருக்கு தெரியாது, அருளப்பாடு சாதிக்கிறதுங்கிறதெல்லாம் தெரியாது, நீ இதை இப்படியே சொல்லு, எனக்கு அனுப்பிச்சவருக்கு நான் thanks போட்டு விடுறேன் அப்படின்னு சொன்னான். அந்த அதனால நான் இன்னைக்கு இதை உங்களோட பகிர்ந்துனேன். இது இது என்னமோ சொல்ல சொல்ல இனிக்குதடா அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு, அது போல இன்னைக்கு இந்த வார்த்தைகளெல்லாம் சொல்ல சொல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எத்தனை கீதைகள் இருக்கு? அட என்னங்க இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு கேட்டா, பகவத்கீதை, சிவகீதை, அஷ்டவக்ர கீதை, உத்தவ கீதை ஏற்கனவே நம்ம பிள்ளையார்பட்டியில பேசிட்டோம். இந்த மாதிரி நிறைய கீதைகள் கேட்கிற பொழுது இது கீதை அப்படிங்கிற பொழுது பாடல் அப்படின்னு தான் பொருள். ஆனா இது உள்ளுக்குள்ள பல விஷயங்களை நமக்கு சொல்றது. இந்த அஷ்டவக்ர கீதை அப்படிங்கிறது ஆஹ் மகாபாரதத்துல மூணு பருவத்துல வருது. ரோமசர் அப்படிங்கிற முனிவர் பஞ்சபாண்டவர்களுக்கு பல விஷயங்களை எடுத்து சொல்லும் பொழுது இந்த அஷ்டவக்ர கீதையை பத்தி சொல்றார். அஷ்டவக்ரம் அப்படின்னா நீங்க இந்த சாதாரணமா நம்ம பேசுற போது அவங்க வீட்டுல காப்பி கொடுத்தாங்கப்பா, குடிச்சு மூஞ்சி அப்படியே அஷ்ட கோணலா போயிடுது. அதென்ன அஷ்ட கோணல்? எட்டு கோணலாகி விட்டதுன்னு அர்த்தம். அந்த இடத்துல மட்டும் நம்ம எதுக்கு அஷ்ட கோணல்னு சொல்றோம் அப்படின்னா, இந்த அஷ்டவக்ரரை வச்சுதான் இதை சொல்றது. கஹலர் அப்படின்னு ஒரு முனிவர், அவர் ரொம்ப அழகா வேதமெல்லாம் சொல்லி தருவார். தன்னுடைய மாணவர்களுக்கு ஒரு நாளைக்கு வேதம் போதித்து கொண்டிருந்த பொழுது அவரை அறியாமல், தெரிக்க அவர் மகா பண்டிதர், அவரை அறியாமல் அந்த வேத உச்சரிப்பில் பிழை. எப்பொழுதுமே வேதம் சொல்ற பொழுது தப்பு இருக்கக்கூடாது. அது தமிழ் வேதமாகட்டும் அல்லது இந்த வடமொழி வேதமாக இருக்கட்டும், வேதம்ங்கிறது இறைவனால் அருளப்பட்டதுனால அதுல பிழை இல்லாமல் சொல்ல வேண்டும். இந்த லகர லகரமெல்லாம் கரெக்டா சொல்லணும் தமிழ் மறையில அப்படின்னு சொல்லுவா. அவர் அந்த வேதம் சொல்ற பொழுது ஒரு எட்டு இடத்துல அந்த அட்சர பிழை வந்த உடனே அந்த மனைவி கருவுற்று இருந்தாளாம். அப்ப கருவில் இருந்த அந்த குழந்தை நெளிஞ்சுதான். ஒரு ஒரு முறை அவர் தப்பு பண்ற போதும் இப்படி நெளியுமா அப்படி நெளியுமா, ஏன்னா கருவிலே திருவுடைய குழந்தை. கடைசியில் அவர் வேத கிளாஸ் முடிச்ச உடனே இன்று எட்டு பிழைகள் இருந்தது இந்த வேத உச்சரிப்பில் அப்படின்னு அந்த குழந்தைகிட்டேருந்து வாக்கு வந்துதான். மாணவர்கள்லாம் சிரிச்சுட்டாங்களாம். உடனே அந்த ககலருக்கு கோபம் வந்து அந்த அஷ்ட கோணலுடனே நீ பிறப்பாய் அப்படின்னுட்டு அவரே சபிச்சிடுறார் தன் குழந்தைய. அஷ்ட கோணலாக ஒரு குழந்தை பிறந்தது. அவர் அப்புறமா ரொம்ப வருத்தப்பட்டார். எனக்கு அந்த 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 க்ஷண நேரத்துல நான் கோவிச்சுண்டுட்டேனே, அனாவசியமா நான் உன்னை பேசிட்டேனேன்னு நினைச்சாராம். மனசு வேதனையோடையே அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. ரொம்ப வறுமை, வறுமையில கணவன் மனைவி இந்த குழந்தை, அஷ்டவக்கரன் இந்த குழந்தையும் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகணும், வேதமெல்லாம் படிக்கணும், வசதி இல்லை அப்படிங்கிற பொழுது அந்த கஹலர் என்ன பண்ணார், ஆஹ் ஒரு ஒருத்தன் ஸ்ரீவந்தியன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட போய் நான் அவனா போட்டி போட்டு அவனை ஜெயிச்சேன்னா அந்த ராஜா நிறைய ப பணம் தரேன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீவந்தியன் கிட்ட போய் நான் உம்முடன் வாதிட வந்திருக்கிறேன்னாராம். அவன் ரொம்ப கரைச்சு குடிச்சவன் இவரை ஒரே நிமிஷத்துல தோக்க அடிச்சுட்டான். இவர் அந்த வறுமையின் காரணமாகத்தான் போனார், இல்லாட்டா வேதம் படிச்சவர் ஏன் போறார்? போன உடனே தோத்து போயிட்டாருன்ன உடனே இவர் சரி நான் என்னுடைய ஊருக்கு திரும்புகிறேன்றப்ப நீ எங்கேயும் போக முடியாது, நீ எனக்கு அடிமை, என்னுடைய தந்தைக்கு நீ லைஃப் லாங், அதாவது ஆயுள் பரியந்தம் அடிமை தொழில் செய்ய வேண்டும் போ அப்படின்னுட்டு அவரோட ஊருக்கு அனுப்பிச்சுடுறான். இந்த அம்மா தவியா தவிக்கிறாங்க, இந்த குழந்தைய வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னுட்டு. இருந்தாலும் குழந்தை நீ போய் படிக்க போகணும்ப்பா, வேதம் கத்துக்கோ போ அப்படின்னா இந்த குழந்தை போனா அங்க இருக்கிற மற்ற ஏ இவருக்கு அப்பாவே இல்லடா, அம்மா மட்டும்தான்டா, அப்பாவே இல்லடா. இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு பெற்றோர் சொல்லி தரது இல்லை. ஒருத்தரை வலிக்க வலிக்க பேசக்கூடாது, அவனுக்கு பாடுறா உடம்பு பூரா கோணல்றா அந்த மாதிரி எல்லாம். அப்போ இவன் படிச்சுட்டு என்ன பண்றான், பன்னெண்டு வயசு பையன் அம்மா கிட்ட, அம்மா எனக்கு இந்த வலியெல்லாம் சர்வசாதாரணம், எத்தனை தூரம் காதுல வாங்கியாச்சு, அப்பா இல்லைங்கிறான், அப்பா எங்கன்னு கேட்டபோது இந்த மாதிரி ஸ்ரீவந்தின் கிட்ட போய் தோத்து போயிட்டா அப்பா, அவருடைய அப்பாவுக்கு இவர் பணிவிடை செய்யறதுக்காக போயிருக்கார் கண்ணா, என்ன பண்றது, அப்பாவை எப்படி மீட்டுண்டு வருதுன்னு எனக்கு தெரியலன்னு அந்த அம்மா அழுதாளாம். உடனே நீ கவலைப்படாதம்மா, நான் என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பார்த்து இவர் இவர் இப்படி அந்த கோணெல்லாம் நடந்து வந்து உட்கார்ந்த போது சிரிச்சாங்க எல்லாரும். அதாவது நம்ம என்ன சொல்றோம், கொஞ்சம் கூட மரியாதை இல்லைன்னு நம்ம இன்னைக்கு சொல்றோமே, அது எல்லாருக்கும் அந்த மரியாதை தெரியாது. அங்க பாரேன் அது கோணக்காலு, அங்க பாரேன் இது குட்டைக்காலு, அங்க பாரேன் இது, நம்ம ஒத்தொத்தருக்கும் ஒரு ஒரு பேரெல்லாம் சொல்லி சிரிக்கிறோம் இல்லையா? ஏன்? எல்லாம் இறைவன் படைப்புங்கிறத நாம மறந்துடுறோம் இல்லையா? அவர் சிரிச்ச உடனே படித்தவர்களும் ஞானிகளும் நிறைந்த சபை இது என்று நான் நினைத்தேன், செருப்பு தைக்கிறவர்களுடைய சபை இது என்று புரிந்து கொண்டேன்னு அவர் எழுந்து போக போனாராம். என்ன என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படி கோபம் வருது அப்படின்ன பொழுது அவர் சொன்னாராம், ஒரு செருப்பு தைக்கிறவன் ஒரு விலங்கை பார்க்கிற பொழுது அது கோணலாக வளர்ந்திருந்தால் இது நமக்கு சரிப்பட்டு வராது, இதோட தோல்ல நான் முரசு பண்ண முடியாது, செருப்பு தைக்க முடியாது அப்படின்னு நினைப்பானா. அந்த மாதிரி என்னுடைய உருவத்தை பார்த்து நீங்கள் வந்து சிரிக்கிறீர்களே தவிர நான் படித்த வேதத்தையோ ஞானத்தையோ உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத பொழுது இந்த சபையில் எனக்கு என்ன வேலை? அந்த ஸ்ரீவந்தின் கிட்ட போய் இவர் வாதிட்டு ஜெயித்த பிறகு அவருடைய அப்பாவை ஸ்ரீவந்தின் விடுதலை செய்து விட்டார். அந்த விடுதலை செய்து வரும் பொழுது அவர் ஓடி வந்து அந்த குழந்தைய அணைச்சுண்டு, கண்ணா உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறார். எனக்கு ஒண்ணுமே வேண்டாப்பா, நீங்க வந்தது போறோம்னா. இல்ல, என்னுடைய இந்த தவ வலிமையினால உனக்கு இந்த அஷ்ட வக்ரம் நீங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சமங்கா அப்படிங்கிற ஒரு நதியில அவரை மூழ்க வச்சு எழுந்த பிறகு இந்த அஷ்ட வக்ரம் போய் அவர் நல்ல இளைஞனாக இருந்தார். இவர் ஒரு முறை மிதிலைக்கு போய் அந்த ஜனகனை பார்க்கணும் அப்படின்ட்டு இந்த அஷ்டவக்ரர் போற போகும் போற வழியில ஜனக மகாராஜா தேர் வந்துன்னு இருக்கு, அவருடைய ரதம் வந்துன்னு இருக்கு. ஒரு ஆள் எங்கேருந்து வந்து மகாராஜா வருகிறார், எல்லாரும் ஓரமா போங்க, பராக் பராக்னு சொல்லிட்டு வரும்போது இவர் சொன்னாராம், இந்த ராஜா என்ன ராஜா, அவருக்கு தெரியாதா? கண்ணில்லாதவன், உடல் ஊனமானவன், பெண்கள், பாரம் சுமப்பவன், துறவிகள், ஞானிகள், இவர்கள்லாம் போகும்பொழுது அவளை ஓரம் போ ஓரம் போன்னு சொல்லக்கூடாது, அரசன் நின்று இவர்கள் போன பிறகு போகணுங்கிறது இந்த அறிவு கூட கிடையாதா உங்க அரசனுக்கு அப்படின்னு ஒரு குரல் கொடுத்த உடனேவே இந்த வார்த்தைகள் ஜனகனுக்கு கேட்டு அவர் ஓடோடி இறங்கி வந்து, சுவாமி என்னை மன்னிக்கணும், எனக்கு தெரியல அப்படின்னு உடனே, தெரியாத விஷயங்கள் எத்தனையோ இருக்கு உலகத்துல, ஒரு அரசனா இருந்துட்டா போராது, நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ன பொழுது அப்ப ஜனகன் கேக்குறானா, எனக்கு நீங்க குருவாக இருந்து எல்லாத்தையும் சொல்லணும். குருவாக இருந்து சொல்லணும்னா நீ அரச சபையில நீ சிம்மாசனத்துல உட்காந்துன்னு நான் இங்க உட்காந்துன்னு சொல்ல முடியாது, நீ என்னோட தனியா காட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி காட்டுக்கு அழைச்சின்னு போனதை ஒரு கேள்வி ஜனகன் கேட்க மறு கே மறு அவர் பதில் சொல்ல, இதுவே மூணு பருவங்கள்ல போறதாம். தர்மபுத்திரெல்லாம் அவ்வளவு ஆசாசியா கேட்டாராம், ஓ இத்தனை விஷயங்கள் இருக்கா அப்படின்னுட்டு. நம்ம அதெல்லாம் வந்து அஷ்டவக்கர கீதைன்னு நான் போயிட்டே இருந்தேனாக்கா கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் அது கொஞ்சம் போர் அடிக்கும். சில விஷயங்களை மட்டும் சொல்லிடுறேன். அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, நீ என்பது இந்த உடல் அல்ல, புரிஞ்சுக்கோ, உணர்வு தான் நீ.
இப்ப உன்னோட வலி, துன்பம், இறப்பு, பிறப்பு, இதனால் ஏற்படுகின்ற துன்பங்கள், மன இது இது எல்லாம் எது யார் அனுபவிக்கிறது? உன் மனசு, உன் உடல் அனுபவிக்கல. இது வேற அது வேறங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டேன்னாக்க, இன்னைக்கு இது என்னுடைய சரீரம், ஆனா என்னுடைய மனசு என்ன சொல்றது, இன்னைக்கு நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன் அப்படின்னாக்க, உன் மனசு சந்தோஷமா இருந்தா உனக்கு நாலு எறும்பு கடிச்சா கூட அது தட்டி விட்டுட்டு நீ இருந்துருவ. ஏன்னா இது வேற அது வேறங்கிறத புரிஞ்சுக்கணும். உடல் வேறு உணர்வு வேறு என்பதை புரிந்து கொள் அப்படிங்கிற ஒரு பேசிக்கா ஒரு ஐடியா சொல்லி கொடுத்தாராம் அந்த ஜனகன் சொன்னாராம். சில நேரத்துல எனக்கு எதுவுமே சம்பந்தம் இல்லைன்னு தோன்றது, சில சமயத்துல எனக்கு எல்லாம் என்னோடதுன்னு தோன்றது, இது சரிதானான்ன பொழுது அவர் அதுக்கு எப்படி விளக்கம் சொல்றாருன்னா, இந்த நாடு, நகரம், மக்கள் இது எல்லாமே உன்னுடையது இல்லை. நீ வந்து ராஜனா பிறந்ததுனால உனக்கு இது தரப்பட்ட ராஜ்யாபிஷேகத்தில் இவையெல்லாம் கிடைத்தது, அதனால இதுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நீ நினைக்கிற, அது கரெக்டு. அதே நேரத்துல இது எல்லாமே என்னோடதுன்னு தோன்றது அப்படின்னா, ஏ ஆமா, ஏன்னா என் நாடு, என் மக்கள், அவங்களுடைய நன்மைகள், அவர்களுடைய நன்மை தீமை எல்லாத்துலயும் இந்த பங்கு எடுத்துக்கணும், குடிமக்கள் நல்லா இருக்கணும், சேமமா இருக்கணுங்கிற பொழுது இது எல்லாம் என்னோடதுன்னு எண்ணம் வரும். ஆனா இதுவும் நான் அரசனா இருந்தாலும் இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு ஒரு ஜனகன் இருக்கிறான்னா இது நமக்கு பாடம். நான் இல்லாட்டா அந்த குடும்பமே நடக்காது சார் அப்படின்னு ஒத்தொத்தான் நினைப்பான். அவன் இல்லாம போகிற பொழுது குடும்பம் நடக்கும், எப்படியோ எதுவோ நடத்தி கொண்டு போகும். இன்னைக்கு நாம் இருக்கிறோம், நாளைக்கு நாம இல்லை. நீ இல்லாததுனால எதுவும் நிற்க போவதில்லை அப்படிங்கிற தெளிவு வரணும். அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப அழகா எனக்கு இந்த அஷ்டவக்ரருடைய வார்த்தைகள் ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, வெரி ப்ராக்டிக்கல். அதை நீங்க ஆழ்ந்து பார்க்கிற பொழுது, ஆமா இதுதானே உண்மை, நாமெல்லாம் எதுக்கு மண்டையை போட்டு குழப்பிக்கிறோம், எல்லாம் எந்துங்கிறோம், இது எந்த இல்லைங்கிறோம், வேண்டவே வேண்டாம். நம்மளுடைய வாழ்க்கையை யதார்த்தமாக வாழ்ந்து விட்டு போக வேண்டும்ங்கிறத நாம கத்துண்டாலே போறோம். அதனாலதான் ஜனக மகாராஜா வந்து ராமர் காட்டுக்கு போன போதும் கலங்கலை, தன்னுடைய மகள் காட்டுல போய் எப்படி இருப்பானும் கலங்கலை, ஊர்மிளா தூங்கிட்டு இருக்காளேன்னும் கலங்கலை, எதுக்குமே அவர் கலங்காமல் ஒரு ஸ்தித பிரஜனாக இருந்தார். அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதாவது எப்பேற்பட்ட சூழலிலும் தன்னுடைய நிலைமை மாறாமல் இருந்ததனால், இப்ப ராமர் வந்து சரயு நதியிலே இறங்க போறாராமே அப்படின்னா கூட ஜனகர் துளி கூட கலங்கலை. அவர் பரபிரம்மம், இறைவனே இங்க வந்திருக்கார், அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் எது நடக்குமோ அதை நடத்திப்பார் அப்படின்னதுனால ஜனக மகாராஜாவுக்கு இவ்வளவு தெளிவும் இவ்வளவு ஞானமும் தந்தவர் இந்த அஷ்டவக்ரர். அதனால அஷ்டவக்ர கீதை எப்பவான்னு கிடைச்சா நீங்க படிக்கலாம். ஆனா இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, அதுக்கு ஒரு நிலை, மனோநிலை வேணும். அது எப்படிங்க, உணர்வுகள் வேறு, உடல் வேறு, அந்த உணர்வு தான் இதெல்லாம் அனுபவிக்கிறது அப்படியெல்லாம் சொன்னோம்னாக்க இதை புரிந்து கொள்வதற்கு இன்னும் ஒரு லெவல் வேணும் நமக்கு. நம்மெல்லாம் ரொம்ப பாமரர்கள். ஸோ இன்னும் கொஞ்சம் முற்றுகிற பொழுது, எது நம்மளுடைய அறிவு இன்னும் கொஞ்சம் முற்றுகின்ற பொழுது அஷ்டவக்கர கீதையெல்லாம் படிக்கலாம். பகவத்கீதையே கூட நாம படிக்கிறோம், அதுல இருக்கிற பொருள் புரியுறது, ஆனா நம்மளால செயல்பாட்டுல கொண்டு வர முடியுமா? இல்லை. எல்லாமே இறைவன் நடத்துகிறான், நான் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் நாம வச்சுட்டோம்னாக்க இன்னைக்கு இது நடக்கிறது, நாளைக்கு வேற ஏதோ நடக்கிறது, நல்லது நடக்கலாம், இழப்புகள் ஏற்படலாம். பட் இதுக்கெல்லாம் நாம கலங்கி பிரயோஜனம் இல்லை, நடத்துபவன் அவன் அப்படிங்கிறத தான் இந்த அஷ்டவக்கர கீதையும் நமக்கு சொல்றது. இந்த பிள்ளையார் பெட்டியில ஆஹ் ஒரு உடையவர் கதை, ஒரு அஷ்டவக்கரர் கதை, ஒரு ஜனகர் கதை அப்படின்னுட்டு சின்ன சின்னதா ஏதோ நமக்கு தோன்றதெல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு வழங்குறதை நான் எப்படி நினைக்கிறேன்னா, ஒரு தோட்டத்துக்குள்ள போறேன், ஆஹா இந்த பூ நல்லா இருக்கேன்னு அதை கொஞ்சம் எடுத்துக்கிறோம், ஆனா கொஞ்சமா தான் இருக்கு அந்த பூ. இன்னொரு பூ நிறைய பூத்திருக்கு, அதை நிறைய எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரே ஒரு பூ தான் பூத்திருக்கு, அதையும் எடுத்துக்கிறேன். ஆக மொத்தம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அழகான ஒரு செண்டா கட்டி உங்களுக்கு கொடுக்குறேன்ல, அதுதான் pillayarpatti.